மேலே ஒரு பானெண்டியா ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம் அத்தனை மொழிகளையும் கலக்கக்கூடிய ஒருத்தர் இவரை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு ஒரு நாற்பது நாள் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது ஏன்னா எஸ்கே என்னோட அப்பாவை அவரை பார்த்தேன் அவ்வளோ டெரரர் இருப்பார் டானில் இப்போ இங்கே பார்க்கும்போது அவரே காலேஜ் போகிற மாதிரி கண்ணாடியெல்லாம் திருப்பி போட்டு ஸ்டைலாக இருக்கார் இறைவனுக்கு நன்றி ரொம்ப பெருமையாக இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என் தம்பி சூரி நிறைய மனுஷங்களை சம்பாரிச்சிருக்கான் அதாவது ஒவ்வொரு திரைப்படத்துலையும் அந்த தலைமை கதாபாத்திரம் ஏற்று நடித்தவர்களுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பூக்குழி இறங்குற மாதிரி அப்படி சொல்லுவாங்க அதாவது இருந்து பார்க்கும்போது பூ இறங்குறதுன்னு சொல்லுவாங்க கிட்ட போய் பார்த்தா தான் தீயில இறங்குறது அது அவனுக்கு முதல் படத்தில் ஒரு அருமையான பூசாரி இருந்தார் பல முறை தீ கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார் இந்த படைப்புக்கு வரும்போது எப்பவுமே அந்த அந்த பரபரப்பான நேரத்தில் பல முறை அந்த தீ மிதித்தவர்கள் ரொம்பவும் தைரியமாக அந்த தீ பக்கத்தில் நிற்கிறவங்க வேட்டியை மடித்து கட்டிட்டு அந்த களத்துக்கு ரெண்டு பக்கமும் இடையில் நிற்பாங்க தீ இறங்கும்போது ஏதாவது தடுமாறிட்டாங்கன்னா பிடிச்சி இழுத்து விடுறதுக்கு அந்த மாதிரி தான் நின்னோம் எல்லாருமே தம்பி இறங்குறான் அவன் பக்கத்துல நின்றுக்கணும் அவன் கையை பிடிச்சுக்கணும் ஆனா எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அசால்ட்டா இறங்கி வந்தான் இந்த படத்துல அவனுடைய உழைப்பு ஒவ்வொரு நொடியும் அவன் இந்த படத்துக்குள்ளேயே இருந்தான் நல்லா வருவடா நல்லா வருவா என் தம்பி சசியோடு இந்த படத்துல ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அப்புறம் டைரக்டர் சார் சொல்லணும் எங்க டைரக்டர் வெற்றிமாறன் சார் திடீர்னு ஒரு நாள் டப்பிங் பேச போயிருந்தப்போ சொன்னாரு அப்படியே எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்து அமைஞ்சு அப்படி அப்படி வந்துருச்சு அப்படின்னாரு அது போதும் ஏன்னா அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை வாங்கவே முடியாது அந்த வார்த்தையை அவர்கிட்ட இருந்து வந்துருச்சுன்ன ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு சார் எப்பவுமே நீங்கள் வரீங்க நீங்கள் அங்கேருந்து வரீங்கன்னு சொல்லவே மாட்டார் நம்ம வரோம் அப்படி அப்படி அவர் பக்கத்தில் அவர் தோல் எடுத்து வச்சுக்குவார் ஆர்டிஸ்ட அது உங்கள்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது சார் அந்த மனசு அந்த எளிமை அந்த ரொம்ப அப்படி அப்படி கூட்டிகிட்டு போகிறது இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவருடைய மனசுக்கு இந்த படைப்பு மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படத்தில் உழைச்ச ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நானும் இதுக்குள்ளே இருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய பெருமை ஆர்தர் சார் அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய பேசுவோம் ரொம்ப நன்றி சார் அப்புறம் எங்கள் ஆர்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் Well, bon. Admission open for twenty twenty four to twenty-five, KG to grade eleven. Grade eleven groups offered Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science, Slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science. Sir Isaac Newton School, CBSE. உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க